ஆஷின் படுகொலை குறித்து, அந்த வழக்கு விசாரணைகள் குறித்து, அவருடைய தீர்ப்புகள், அப்பொழுது வந்த பத்திரிகை செய்திகள், இவைகள் எல்லாவற்றிற்கும் மூல ஆதாரமாக ஆவணமாக இருப்பது பிரிட்டிஷார் சேகரித்து வைத்திருந்த ஆவணங்கள் தான். அந்த ஆவணங்களின் அடிப்படையில் தான் பேராசிரியர் ஆ. சிவசுப்பிரமணியன் அவர்கள் தனது ஆஷ் கொலையும் இந்திய புரட்சி இயக்கம் என்கிற நூலை எழுதியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து ரகமி அவர்கள் எழுதியதும் கூட ஆவண காப்பகத்திலிருந்து அந்த ஆவணங்களை பார்த்து தான் எழுதியிருக்கிறார். அதற்கு பின்னால் வந்த டாக்டர் வி. வெங்கட்ராமன் எழுதிய பாரதிக்கு தடை என்ற நூலிலும் சரி, அதன் பின்னால் வந்த ஆய்வாளர் சே. திவான் எழுதிய வீரவாவுசியும் ஆஷ் கொலையும் என்கிற நூலும் சரி, இந்த நூல்கள் எல்லாம் அடிப்படையில் பிரிட்டிஷார் தொகுத்து வைத்திருந்த ஆவணங்களிலிருந்து எடுத்து எழுதப்பட்டவைகளாகும். அந்த ஆவணங்கள் மொத்தம் 3 தொகுதிகள் கொண்டது. அந்த 3 தொகுதிகளில் மூன்றாவது தொகுதி சுதேசிய இயக்கம் பற்றிய ஒரு தொகுதி. மற்ற 2 தொகுதிகளும் திருநெல்வேலி கலகக்காரர்கள் பற்றிய வழக்கு மற்றும் ஆஷ் கொலை குறித்த வழக்கு. அந்த 2 தொகுதிகளும் அதுதான். அந்த நூல் ஆவண காப்பகத்திலே ஆங்கிலேயருடைய ஆவணங்களாக தொகுக்கப்பட்டு இருந்தது. அந்த 3 தொகுதிகளும் இந்த சுதேசிய போராட்டம் குறித்தும் ஆஷுடைய மர்டர் குறித்தும் பெரியவர் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய வழக்கு குறித்தும் முழுமையான ஆவணங்களை கொண்ட ஒரு ஆவண தொகுப்பு. இதுதான் அந்த ஆவண தொகுப்பின் முதல் பாகம். இதில் நீங்கள் பார்க்கலாம், செலக்டட் டாக்குமெண்ட் சீரிஸ் என்று போட்டிருக்கிற இந்த Tirunelveli riots conspiracy and Ashe murder என்ப வால்யூம் 1 என்கிற இந்த தொகுதி தான் இந்த ஆவணங்களை முழுவதுமாக காட்டியிருக்கிற ஒரு இதில் எல்லாம் இருக்கிறது. வழக்கு விசாரணை, யார் யார் விசாரித்தார்கள், என்னென்ன கடித போக்குவரத்து நடந்தது, ஒவ்வொரு அதிகாரியும் தங்களுடைய மேலதிகாரிகளுக்கு எழுதின கடிதங்கள், சாட்சிகள் சொன்ன வாக்குமூலங்கள், தீர்ப்பு, இவைகள் எல்லாம் இந்த 2 வேல்யூம்லேயும் இருக்கு. இதுலையும் இருக்கு, ரெண்டாவது வேல்யூம்லேயும் இருக்கு. இவற்றின் அடிப்படையில் தான் இப்போது நூலாக கிடைத்திருக்கு. நான் கையில் வச்சிருக்கிறேன். அப்போது இவைகள் நூல்களாக இல்லை. ஆவண காப்பகத்தில் உட்கார்ந்து குறிப்பெடுத்து கொடுத்து விட்டு வர வேண்டும். அவ்வளவு சிரமமான காலகட்டத்தில் தான் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் அவர்களும் திவான் போன்றவர்களும் அந்த நூலை எடுத்து எழுதியிருக்கிறார்கள். இந்த நூல்களின் அடிப்படையில் நாம் பேசுவது இப்பொழுது ஜெயராமன், யு ஆண்டோ போன்றவர்கள் வைக்கிற குற்றச்சாட்டுக்கும் நூலளவு கூட தொடர்பு இல்லை.
இந்த வழக்கு விசாரணை முழுக்க முழுக்க சுதேசிய போராட்டத்தின் தொடர்ச்சியாக இருக்கலாம் என்ற ஊகம்தான் ஆங்கிலேயர்களுக்கு இருக்கே தவிர இதற்கு வேறு ஒரு காரணம் இருப்பதாக அவர்கள் எந்த இடத்திலும் அவர்கள் தீர்ப்பிலும் குறிப்பிடவில்லை, அவர்கள் விசாரித்த சாட்சிகளிலும் விசாரணைகளிலும் இல்லை. அப்படி தொடர்பே இல்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் முன்வைத்திருக்கிறீர்கள். ஆஷை ஒரு யோக்கியன் என்று, அவன் விளிம்பு நிலை மக்களின் வாழ்வாதாரத்தை முன்னேற்றத்திற்காக பாடுபட்டான் என்று, நிர்வாக பணியில் மிகவும் சிறப்பாக இருந்தார் நீங்கள் சொல்வதற்கு ஒரு பைசா தமிழன் மட்டும் போத, ஆங்கிலேயருடைய ஆவணங்களும் இருக்கின்றன, அதுகளும் அந்த உண்மையை சொல்ல வேண்டும் இல்லையா? அவன் தானே அவனோட சர்வீஸ் ரெக்கார்டெல்லாம் வச்சு, அப்ப அவன் சொல்லணும், அவன் சொல்ல அதிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு ஆவணங்களின் மூலமாக சொல்லப்படுவதையும் ஜெயராமன் உடனே மறுக்கிறார். முதலிலே ஆஷ் கப்பல் கம்பெனி அலுவலகத்திற்கு போய் அந்த அலுவலக ஆவணங்களை எல்லாம் பார்க்க வேண்டும் என்று அவன் போன விஷயம் குறித்து, அதை குறித்து ஜெயராமன் என்ன எழுதியிருக்கிறார் என்றால், அவர் எந்த ஊரிலும் ஆஷ் பணியாற்றிய எந்த ஊரிலும் அவர் விவாதத்திற்கு உரியவராகவோ அல்லது அவருடைய பணி மோசமாக இருந்ததாகவோ எந்த குற்றச்சாட்டுமே இல்லாத பொழுது, அவர் படுகொலை செய்யப்பட்ட பிறகு அவர் மீது வேண்டுமென்றே பழி சுமத்துகிறார்கள் அப்படின்னு ஐயா கண்டுபிடிப்பாளர் சிஐடி ஜெயராமன் எழுதியிருக்கிறார். அது எந்த விஷயத்தை வச்சு அவர் சொல்றார் அப்படின்னா, கப்பல் கம்பெனி அலுவலகத்தில் போய் ஆவணங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி போகிறான். யாரு? ஆஷ் போகிறான். இப்படி போகிறத அனுமதிக்கலை, அங்கே இருக்க பணியாளர் அனுமதிக்கலை. அதுக்கு காரணம் என்னன்னா, யார் வேணாலும் அந்த ஆவணங்களை பார்வையிடலாம், கப்பல் கம்பெனி ஆவணங்களை பார்வையிடலாம். அதுக்கு ஒரு கட்டணம் செலுத்தணும், ஒரு அணவோ என்னமோ செலுத்தணும். அது காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை பார்வையிடலாம். இது அங்கே அலுவலகத்தில் போர்டில் எழுதி போட்டிருக்கிறாங்க. அதுபடி யார் வேணாலும் இப்போ போய் வேணாலும் எந்த டாக்குமெண்ட்டை கேட்டாலும் கொடுக்கணும், பார்க்கணும். ஏன்னா அது பங்கு கம்பெனி, பங்குதாரர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிற வருவாங்க. அதுக்காக கம்பெனியில் அலுவலகத்தில் அப்படி ஒரு விதி வச்சு செயல்பட்டு கொண்டிருந்தார். இவன் வேணும்னு என்ன பண்ணுறேன், 5 மணிக்கு மேலே போகிறேன். ஆஷ் 5 மணிக்கு மேலே போய் நான் உங்கள் ரெக்கார்டெல்லாம் பார்க்கணுங்கிறேன். இப்போ பணியாளர் என்ன பண்ணிடுறாரு, அங்கே வேற யாரும் இல்லை. பணியாளர் என்ன பண்ணிடுறாரு, இல்லைங்கய்யா பார்க்க முடியாது, அலுவலக நேரம் முடிந்து விட்டது, நாளை காலையில் வாங்குங்கிறார். உடனே அவன் வழக்கம் போல் அங்கே அவன் சப் கலெக்டர் உதாரம் விட்டுருக்கான், யார் தெரியுமா இவு அப்படின்ட்டு. எதாக இருந்தாலும் அப்புறம் நாளைக்கு ஏன் பொழப்பு மண்ணள்ளி போட்டுரும், அதையும் நீங்கள் போங்கன்னு சொல்லி ஆஷை அனுப்பி விடுகிறார்கள். இதை கேள்விப்பட்டு கம்பெனியோட செக்ரட்டரி ஆஷுக்கு ஒரு கடிதம் எழுதுறார்.
நீங்கள் இந்த மாதிரி போயிருக்கிறீங்க, அது தவறு. அந்த நேரத்துக்கு உரிய நேரத்தில் போய் உரிய பணத்தை செலுத்தி நீங்கள் எங்களுடைய ஆவணங்களை தாராளமாக பார்வையிடலாம். அப்படியே அலுவலக நேரம் இல்லாமல் போய் பார்க்கறது தவறு அப்படின்னு சொல்லி அதை ரொம்ப கைண்டாக தான் அந்த லெட்டர் எழுதுவார். அந்த லெட்டர் எழுதி அனுப்பிச்சிருக்காரு. இந்த லெட்டர் எழுதுனது தான் ஜெயராமன் சொல்றாரு, படுகொலைக்கு பிறகு அவர் வந்து ஒரு கொடூரமாக நடந்துக்கிட்டாருன்னு இவங்க சித்தரிக்க பார்க்குறாங்க அப்படிங்கிறார். இது என்ன அநியாயமாக இருக்கு. ஒரு ஆஃபீஸில் ஒரு நடைமுறை வச்சிருக்கிறாங்க. இவன் சப் கலெக்டரு திமிரு பிடிச்சவன் ஏற்கனவே ஆசை. அந்த திமிரு எடுத்த விஷயத்துல இவன் போய் அதை மாற்றி ஏன் பார்க்கணும் கொடுங்கிறான், அதை மறுக்கிறாங்க. திரும்பி வந்துடுறான். ஏன் அவர் பழையபடி போய் பார்க்க வேண்டியதானே, அவர் மறுநாள் போய் பார்க்க வேண்டியதானே, இல்லை அதுக்கடுத்து மறுநாள் அலுவலக நேரத்தில் போய் பார்க்க வேண்டியதானே. அது அலுவலக நேரம்னு ஒன்று வச்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்களே, இதை ஓவர்லுக் பண்ணி இவன் செஞ்சுவிட்டு இதை செஞ்சதுக்கு கடிதம் எழுதுனது வந்து இவன் வந்து ரொம்ப கொடூரமானவன் சொல்கிறாங்க. அதை விட பெரிய கொடுமை என்னன்னா, இது அப்பவே நடந்தது, அப்பவே அந்த கடிதம் வந்திருக்கு. இது ஆஃபீஸுக்கு அந்த கப்பல் கம்பெனி அலுவலகத்துக்கு ஆஸ் போன மறுநாளே இந்த செய்தி வந்து அடுத்த வாரமே அவர் கடிதம் எழுதியிருக்கிறார். ஆனால் இவர் ஜெயராம் என்ன சொல்றாருன்னா, படுகொலை செய்யப்பட்ட பிறகு இப்படிலாம் போய் சொல்றாங்க அப்படிங்கிறார். இப்போ ஜெயராமன், நீங்கள் விசுவாசியாக இருக்க வேண்டியதான், அதுக்காண்டி ரொம்ப விழுந்து நக்காதிய, கொஞ்சம் உண்மை என்னங்கிறதும் பாருங்க. அப்புறம் அடுத்து ஒன்று சொல்றாருங்க, துப்பாக்கி சூடு நடந்த இடத்தில் மாவட்ட கலெக்டர் விஞ்சுடன் இருந்தார். இது வந்து இது என்னன்னா, இது என்ன சொல்றது, இது ஒரு கேனத்தனமான ஒரு வாதம்ங்க. திருநெல்வேலி எழுச்சியின் போது ஆஷ் துப்பாக்கி சூடு நடத்தியதில் பலர் இறந்தார்கள் என்பதால் கோவப்பட்டு ஆசை வாஞ்சி சுட்டு கொன்றார் அப்படின்னு யாருமே சொல்லலைங்க. யாருமே சொல்லலை. யார் சொல்லியிருக்கா அப்படி? யாருமே சொல்லலை. நடந்தது என்னன்னா, திருநெல்வேலியில போலீஸ் சுடுது, தூத்துக்குடியில போலீஸ் சுடுது. திருநெல்வேலியில சுட்டதுல தான் ஆட்கள் மரணம் அடைகிறாங்க. தூத்துக்குடியில இவன் ஆளை பார்த்து சுடலை, மேலே தான் துப்பாக்கி சூடு சத்தம் கொடுக்குறான், களைஞ்சு ஓடிடுறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வந்து காயம்தான் பட்டுச்சு. ஆனா இவர் ஜெயராம இவர் நேரில் ஆசுக்கு பின்னாடியே அவர் விட்டு சிகரெட் டப்பாவை பிடிச்சிக்கிட்டு இருந்த பார்த்த மாதிரி இவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு கலெக்டர் இருக்கையில், யார் விஞ்ச் இருக்கையில் ஒரு சப் கலெக்டர் எப்படி ஷூட்டிங் ஆர்டர் கொடுப்பாரு அப்படின்னு இவர் கேட்கிறார்.
எப்படி விஞ்ச் ஆர்டர் கொடுத்தது ஸ்பாட்ல இருந்தது திருநெல்வேலியில, ஆஷ் ஆர்டர் கொடுத்தது ஸ்பாட்ல நின்றது தூத்துக்குடியில. இவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல நின்றான்னு உனக்கு யார் சொன்னது? எதை பார்த்துட்டு நீ இதை சொல்ற? நீயா ஒன்றை சொல்லிக்கிட்டு இது எப்படி நடைமுறையில சாத்தியம்னு அறிவு வந்து காமிக்கிறாங்க. இப்படி சொல்லி இதன் மூலமாக எந்த இதுவும் நடக்கலை அப்படின்னு. ஆனால் ஆஷ் அந்த நேரம் வந்து குதிரையில வர்றா, தோரணம் கட்டிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. ஏன்டா தோரணம் கட்டுறீங்கன்னு கேட்குறேன். விபின் சந்திரவாளர் விடுதலைக்காண்டி கட்டுறோம்னு சொல்கிறாங்க. அதனால அந்த தோரணம் கட்டின அந்த கடைக்கார பயலை இவன் சவுக்கால அடிக்கிறான். உடனே எல்லாரும் சேர்ந்து சத்தம் போடுறாங்க, வந்தே மாதரம்னு கோஷம் போடுறாங்க. ஆஷ் போயிடுறான். இது முதல்ல நடக்கிற சம்பவம். ரெண்டாவது, எழுச்சியின் போது இவன் வர்றான். இவன் வரும்போது இவன் மேலே கல்லை விட்டு எறிறாங்க. அந்த கல்லை விட்டு எரிஞ்சதுனால அவன் துப்பாக்கி சூடு நடத்துகிறான். ஆனால் யாரும் சாகலை. இதுதான் நடந்தது. பாரதியார் திருநெல்வேலியில் போய் பார்க்குறாரு, சித்தவங்க யாருன்னு கேட்குறாரு. அந்த விவரம் கூட தெரிஞ்சுக்கிற முடியலன்னு வருத்தப்படுறார். உங்கள் அயோத்திதாச பண்டிதரை இதை எழுதியிருக்கிறார். அவர் எழுதுனதையாவது படிங்க. அவர் எழுதியிருக்காரா ஆசு சுட்டு தான் செத்தாங்கன்னு? இல்லை இல்லை. அப்புறம் எதை வச்சு விஞ்சு ஆசும் ஒரே இடத்துல நின்று சுட்டாங்கன்னு சொல்றீங்க? கிடையாதே. அப்ப நீங்களா ஒன்று சொல்லிக்கிட்டு இப்படி வந்து சொல்றாங்க அப்படின்னு யார் சொன்னா? நீ குற்றம் சுமத்துறீன்னா குற்றத்தை சுமத்துறவன் எதுல சுமத்திருக்கான், அதுக்கான ஆதாரம் என்ன? குற்றமே சுமத்தாத உடனே குற்றம் சுமத்துறா சொல்லி நீ நான் விட்டானா இந்த யானையை பார்வையிழந்தவர்கள் பார்த்துட்டு சொல்றாங்க இல்லையா, இது வாழை தொட்டு பார்த்தா இது இப்படி இருக்கு, முதுகை தொட்டு பார்த்தா அப்படி இருக்கு, தும்பிக்கையை தொட்டு பார்த்தா அப்படி இருக்குன்னு. அது மாதிரி இது பூரா கண்ணை மூடிக்கிட்டு என்னத்தையாவது ஒன்றை எழுதி இவங்களை கெட்ட பேர் உண்டாக்கணும், இவங்களுக்கு ஒரு இழிவுபடுத்தணும், இவங்களை அசிங்கப்படுத்தணுங்கிற நினச்சிக்கிட்டு இப்படி சொல்றது எந்த வகையில் நியாயம் மிஸ்டர் ஜெயராமன்? நல்லா இன்னொருக்கா படிங்க. ஆவணங்கள் வேணும்னா சொல்லுங்க, நான் கூட தர்றேன். ஆவணங்களை எடுத்து படிங்க.